அக்னி என்றறியாயோ கற்புடைய மங்கையரை ஆணவமே அழியுங்கான் அந்தகனே அணுகாதே, அந்தகனே அணுகாதே. முக்கண்ணல் செந்தாமரை கண்ணல் பிரம்மனையும் முன்னொரு நாள் தொட்டிலிட்டு தாலாட்ட ஆ முக்கண்ணல் செந்தாமரை கண்ணல் பிரம்மனையும் முன்னொரு நாள் தொட்டிலிட்டு தாலாட்ட உமை லட்சுமியும் வாணியும் வந்தடி வணங்கி மாங்கல்ய பிச்சை வாங்கினர் மறந்தனையோ, வாங்கல்ய பிச்சை வாங்கினதை மறந்தனையோ, வாங்கினதை மறந்தனையோ. ஆ ஆ
உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம்.
உக்ரமுனி சாபமுற உன் தந்தை சூரியனை
நாடக கலைஞர்களுடைய நேர்காணல் வரிசையில் இன்னைக்கு பழம்பெரும் நாடக கலைஞர், உங்களுக்கெல்லாம் பெரிதும் அறிமுகமான ஒரு சிறந்த நாரதராக பணியாற்றி நடிக்கக்கூடிய அற்புதமான கலைஞர் நத்தபொரக்கி பழனிச்சாமி ஐயாவை பார்க்க வந்திருக்கிறோம்.
உக்ரமுனி சாபமுற உக்ரமுனி சாபமுற தந்தை சூரிய.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு மகிழ்ச்சி. அதாவது மதுரை மீனாட்சி சொக்கநாதர் அவருடைய அருளினாலும் எனக்கு வழிகாட்டிய பாதாள காளியம்மனுடைய துணையினாலும் என் நாட்டு தெய்வங்கள் ஏழகத்தா வல்லவா கரங்கள் கூற்றுவட்டி காளி கருப்ப முனியனுடைய ஆசீர்வாதத்தினாலும் நம்மையெல்லாம் கட்டி காக்கக்கூடிய நீதி வழங்கும் மதுரை பாண்டிமுனீஸ்வருடைய ஆசியினாலும் எங்களுடைய கிராமத்து தெய்வம் ஆகிய காவல் தெய்வம் இளங்காருடைய ஐயனாருடைய அருளினாலும் திருச்செந்தனாருடைய முருக கிருபையினாலும் நானும் என்னை சார்ந்தவர்களும் நன்றாக இருக்கிறோம் ஐயா.
ஆ ம் ரொம்ப சந்தோஷம் ஐயா, மகிழ்ச்சி.
வணக்கம் ஐயா. முதலில் உலகமெங்கும் தமிழ் வாழ் மக்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி ஊட்டும் வகையிலே இயலிசை நாடகத்தினுடைய உருவானதை பற்றியும் அதில் பங்கு கொள்ளும் கலைஞர்களை பற்றியும் அவர்களுடைய திறமையை பற்றியும் தமிழ் உறவுகள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு சேவையாக செய்யக்கூடிய சித்தர் டிவி அவர்களுக்கும் அதனுடைய நிறுவனர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பாசத்துக்குரிய மாயாகுளம் மாதவன் சாமி அவர்களுக்கும் என் சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் தமிழ் உறவுகள் சார்பாகவும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க, நன்றிங்க. நம்மளுடைய மெயினான சேனல் வந்து மாயாகுளம் மாதவன், மாயாகுளம் மாதவன் யூடியூப் சேனல்.
ஆ சரிங்க,
அதுதான் நம்ம நாடகங்கள் முழுசும், நாடக கலைஞர்களுடைய இந்த நேர்காணல் எல்லாமே வந்து கலை சார்ந்தது அத்தனையும் மாயாகுளம் மாதவன் யூடியூப் சேனல்.
சரியா, சரி, சரிங்க, சரிங்க,
இன்னொன்று வந்து சித்தர் டிவி யூடியூப் சேனல். அது வந்து ஆன்மீகம் சார்ந்த ஒரு திருவிழாவை எடுக்கிறது, ஒரு அந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவுகள் எல்லாம் அந்த சித்தர் டிவி.
ஆ சரிங்க.
மெயின் வந்து நம்மளுடைய சேனல் வந்து மாயாகுளம் மாதவன் யூடியூப் சேனல்.
மாயாகுளம் மாதவனுடைய யூடியூப் சேனல் தான் இயலிசை நாடகங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணி உலக மக்களுக்கெல்லாம் அறிமுகம் செய்து அவருடைய மனதிலே பதிய வைக்கக்கூடிய ஒரு பெரிய செயலாற்றல் மாயாகுளம் மாதவன் யூடியூப் சேனலுக்கு மறுமுறையும் நன்றி சார்ந்த வணக்கம்.
ஆமாம் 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 ஆமாங்கய்யா. நன்றிங்க, நன்றிங்க. நம்ம அந்த ஒவ்வொரு முறையும் இந்த கலைஞர்களை, பெரிய கலைஞர்களை, உங்களை மாதிரி ஆட்களை, அனுபவ அனுபவம் நிறைந்த மனிதர்களை சந்திச்சு அவங்களுடைய நாடக கலை பற்றிய பயணங்கள், அவங்களுடைய சிரமங்கள் அல்லது சந்தோஷங்கள் எல்லாத்தையும் மற்ற ரசிகர்களோட பகிர்ந்துக்கிறணும் அப்படிங்கிற ஆசையில தான் வந்து சந்திக்க வந்திருக்கிறோம்.
மகிழ்ச்சியா
ஆமாம், உங்களுடைய அனுபவம் நிறைய நிறையா இருக்கும். உங்களுடைய அனுபவத்தை பற்றி முதல்ல கொஞ்சம் சொல்லுங்க. எவ்வளோ காலமாக அதுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி.
ஐயா.
ஆ
நான் பிறந்த ஊர் நத்தபுரக்கி என்னும் குக்கிராமம், மானாமதுரை அருகாமையில் இருக்கு.
ம் சரி.
எங்க ஊர் வந்து வெள்ளலூர் நாட்டுக்கு கட்டுப்பட்டது.
ஓ
அதில் வந்து வெள்ளலூர் நாட்டில் வந்து பல கரைகள்லாம் இருக்காங்க.
ம்
அதில் வந்து நான் வேங்கப்புள்ளி கரையை சேர்ந்தவன்.
ம்
எனது குலதெய்வம் கூட்டுறவுப்பட்டியில் இருக்கு.
ம்
ஆக அந்த பாட்டம்பூட்ட காலத்தில் காவலுக்கு வந்திருக்காங்க.
ம்
அப்படி இருந்து வ வரக்கூடிய நேரத்தில் நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு வயசுலேயே எனக்கு இந்த ஒரு கலை ஆர்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து எங்கள் என்னை பெற்ற தாய் வந்து முளைப்பாரிகளில் ம ம முளை கொட்டுறது,
ம் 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 ம்
அசுபகாரியங்களில் வந்து இந்த ஒப்பாரி மாரடிக்கிறது, இப்படி போன்ற இசைகள் எல்லாம் தெளிவாக இருக்கும், திறமையா இருக்கும், எல்லாரும் பார்த்து ரசிக்கிறது மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அதனுடைய அனுக்கிரகம் தானே என்னவோ என்னை இந்த கலை உருவத்துக்கு கொண்டு வந்துருச்சு.
ம் நிச்சயமா.
அஞ்சு ஆறு வயசுல வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வேம்பத்தூர் சோழமலைன்னு சொல்லி ஹரிச்சந்திரா நாடக புகழ் பெரிய சக்கரவர்த்தி, அவருடைய ஏற்பாட்டில் அவருக்கு வந்து நம்ம ஊர்ல தான் கல்யாணம்.
ஆமா ஆமா. ம் ம்
நம்ம அண்ணன் நம்ம எங்க அத்தை பேத்திய கல்யாணம் பண்ணியிருக்காரு. அண்ணன் மகளா இந்த குடும்பத்தை கொடுத்துருக்கோம்.
ம்
அவரு வரப்போவே இருக்கையில, ஏப்பா நம்ம ஊர்ல ஒரு நாடகம் சொல்லி கொடுக்கலாமே, நாடகம் படிக்கிறீங்களாடான்னு சொல்லி கேட்கும்போது ஒரு சிலர் வந்து சரின்ட்டாங்க.
ம். ம். ம்.
அப்ப அவருடைய ஆசிரியர் வந்து வேம்பத்தூர் முத்தையா வாத்தியார்னு சொல்லி ஒரு பெரிய கலை மேதை, அவரை கூட்டியாந்துட்டாங்க.
ம். சரி. ம்.
ஏன்னா அப்போல்லாம் நாடக ஆசிரியர்கள்லாம் ரொம்ப வறுமையில தான் இருப்பாங்க.
ம்.
அந்த கிராமத்துல அந்த மாணவர்கள்ட்ட அந்த படிக்கிறவங்கள்ட்ட வசூல் பண்ணி சாப்பாட்டுக்கு ஏதோ பண்ற மாதிரி தான் இருந்தாங்க இருப்பாங்க.
ம். ம்.
அந்த வகையில் அவர் கூட்டம் வந்து முத முதலாக ரெண்டு அர்ஜுனே, ரெண்டு கிருஷ்ணே, இப்படி போட்டு ஒரு பவளக்குடி நாடகம் படித்தான்.
ம். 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 சரி.
பவளக்குடி நாடகம் படிச்சு முடிச்சுட்டு அரங்கேற்றம்லாம் பண்ணிட்டான்.
சரி.
அரங்கேற்றம் பண்ணா ஒரு சிறப்பா அமைஞ்சு வச்சு.
ம். ம்.
அதுக்கடுத்து என்ன பண்ணாரு அவரு, ஏப்பா ஹரிச்சந்திரா நாடகம் படிக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லி மறுபடியும் ஹரிச்சந்திரா நாடகமும் நம்ம ஊர்ல மாமா, அவர் மாமா தான் நம்ம சோளமலைக்கு வந்து அவர் மாமா, அவர் சோளமலை வந்து நமக்கு அண்ணே.
ம். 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 சரி.
அவர் வந்து மறுபடியும் ஹரிச்சந்திரா நாடகம் சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
ஹரிச்சந்திரா நாடகம் சொல்லி கொடுக்கும்போது நான் வந்து அதுல பவளக்குடியில வந்து புலந்திரன் நான் நினைச்சேன்.
ம்.
ரொம்ப சின்ன வயசு பையன். ஹரிச்சந்திராவில வந்து லோகிதாசன் நான் நினைச்சேன்.
ஓஹோ.
படிச்சு அரங்கேற்றம் பண்றதுக்கு ரொம்ப தடப்படலா.
ம்.
கிராமத்துல வந்து அப்ப வந்து பெரிய ஒரு வரவேற்பு.
ம்.
அப்போ ஹரிச்சந்திரா அரங்கேற்றம் பண்ணி முடிச்சிட்டோம். ஓரளவு நல்ல விதமா பண்ணி
ம்.
முடிச்சு அரங்கேற்றம் முடிச்சாச்சு.
ம்.
அரங்கேற்றம் முடிச்ச உடனே நாடகம் முடிஞ்ச உடனே எங்க அண்ணன் அம்பலார் சீனி அம்பலார் சொல்லி அவங்க தான் பெரிய வீட்டுக்காரங்க, எங்க பெரியப்பா அவங்க வீட்டில் தான் அந்த ஸ்ரீபாட் சந்திரமதி போட்ட அம்மா சந்தானலட்சுமியா ஸ்ரீபாட்டு போட்டாங்க.
ம். ம். ஆ.
சந்திரமதி கிளாஸ்கார தெருவுல இருந்து சாந்தின்னு ஒரு டான்ஸ்காரமா வந்திருந்தாங்க.
ஆ. ம்.
அவங்க ரெண்டு பேரும் அம்பலார் வீட்டுல போய் காசு வாங்கணும்னு சொல்லி வர்றாங்க.
ம்.
நான் என்ன பண்ணேன், அந்த அம்மா மடியிலேயே படுத்திருக்கேன் எங்க அண்ணன் வீட்டிலேயே.
ம். ம்.
அப்ப சம்பளம்லாம் கொடுத்தாச்சு. சரிங்கம்மா, ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்தீங்கம்மா அப்படின்னு சொல்லி அவர் நன்றி சொல்லி அனுப்பும்போது எங்க அண்ணன்ட்ட கேட்டாப்ப, எங்க பெரியப்பா மையன்ட்ட, இந்த பையன் யாருண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல.
ம். ம். ம்.
ஏங்கம்மா நம்ம எங்க சித்தப்பா பையன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
ம். ம்.
அண்ணன் இந்த பையனுக்கு ஒரு கலைஞானம் இருக்கு, ஒரு மூணு வருஷத்துக்கு என் கூட அனுப்பி வைங்க, நான் கூட்டி போய் பையனை பார்த்து வளர்த்து போக்குவரத்து எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், மூணு வருஷத்துக்கு எல்லா பொறுப்பும் என் பொறுப்பு, அவரை ஒரு நல்ல நடிகன் ஆக்கணும்னு சொல்லி அந்த அம்மா கூப்பிடுறாங்க.
ம். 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 ம்.
அப்போ கூப்பிடும்போது எங்கள் அண்ணன் என்ன பண்ணாரு, சித்தப்பா கொஞ்சம் அவர் ஒரு வெடிப்பில்லாத ஆளு, சுமாரான ஆளு, சா சாதுவாக இருப்பார்.
ம். ம்.
சின்னம்மா தாமா கேட்கணும்னு சொன்ன உடனே அப்புறம் எங்கள் அம்மாவை ஆள் விட்டு காவக்காரன் விட்டு கூட்டு வாங்கடான்னாரு.
ம். ம்.
நம்ம வந்து கிராமத்தில் காவல்.
ம். சரி.
அப்போ கூப்பிட்டு வந்த உடனே என்னம்மா என்னத்தா இந்த மாதிரி தம்பியை கூட்டி போகிறோம்ன்றாங்களே அப்படின்னு சொல்லி அங்கே அண்ணன் கேட்குறாரு.
ம்.
அப்போ எங்கள் ஆத்தா சொல்லிச்சு, ஆத்தான் தான் சொல்லுவோம், எங்கள் ஆத்தா சொல்லிச்சு, ஏப்பா பெரியவனும் இங்கே இல்லை, இவன் தான் இருக்கேன், கைக்குள்ள இருக்கேன், இவனையும் விட்டுட்டு நான் அங்கே என்னப்பா பண்ணுறது, பார்த்துக்குறோம்ப்பா அப்படின்றுச்சு.
ம். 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 ம்.
அதோட வந்துட்டாங்க சாமி.
ம்.
வந்த உடனே எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தி எல்லாம் கடுமையான பஞ்சம், பெரிய கப்பக்கிழங்கு பஞ்சம்.
ம். ஓ.
அப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த கோதுமை உப்புமாவும் இந்த சோள மாவில் ஒன்று பண்ணி கொடுப்பாங்க, சட்னி மாதிரி, அதை வச்சு சாப்பிட்றது பெரிய அமிர்தமாக இருக்கும்.
ஆ.
அப்போ எழுபத்தி ஏழுல எழுபத்தி ஆமாம் எழுபத்தி அஞ்சுல எங்கள் அம்மா இறந்துடுறாங்க.
ம். ம்.
எழுபத்தி ஆறு ஒரு வருஷம் இருந்தேன். எழுபத்தி ஏழுல மதுரைக்கு கிளம்பி வந்துட்டேன் சாமி.
ம்.
அப்போ மதுரைக்கு வரும்போது மதுரையில் வந்தால் யாரை தெரியும்? யாருமே தெரியாது.
சரி.
வந்து அண்ணா பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு ரெண்டு ரூபா பதினஞ்சு காசு அண்ணா சிலை, மானாமதுரை அண்ணா சிலையிலேருந்து மானாமதுரை மதுரை வர வந்து இறங்கிட்டு இறங்கணும்னு அங்கனுக்குள்ள ஒரு சிலர் பார்த்து, யாரப்பா தம்பி என்னப்பா புதுசாக இருக்குன்னா, நான் வீட்டில் கோவிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ.
அப்படி கோவிச்சுட்டு வரல, அவங்ககிட்ட சொல்கிறேன்.
ஆ, கோவிச்சுட்டே வந்துட்டீங்க.
அப்படி நான் வீட்டில் எங்கள் பெருசு வந்து அரிசி வாங்கிட்டு வாடான்னு சொல்லி நாலு ரூபாய் கொடுத்து விட்றாரு.
ஆ சரி. ஆ ஆ. ம்.
நான் அரிசி வாங்க வர காசை வச்சு மதுரைக்கு வந்துட்டேன்.
ஓ.
ஆமாம். அப்போ என் மச்சினே அவர் சோழமலை மச்சினே ஒருத்தர் இருக்கார், மலைச்சாமி சொல்லி, அவர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம்.
அவர் இடையில பார்க்குறாரு, என்னடா ஒரு மாதிரியா கிளம்பிட்டேன், மச்ச பையோட நான் மதுரைக்கு போகிறேன், நாடகம் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
ம். ம். ஆ.
ஆமாம், மதுரை உனக்கு ஆரண்டாது, நீங்கள் போடா அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ.
இல்லை மச்சான், மதுரை நாடகம் படிக்காமல் நான் நத்த வரைக்கும் திரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தேன்.
ம். ம்.
அந்த மாதிரி அண்ணாவாசல் வந்தோன்னா அப்பா அந்த கேளு நிற்காதப்பா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போடான்ட்டாங்க.
ம்.
மீனாட்சி அம்மன் கோயில் வந்து படுத்திருந்தேன். அப்புறம் நாலு மணிக்கு வந்து இப்போ நட திறக்கணும்னு சொல்லி க தேப்பிட்டாங்க. ஒரு சின்ன ஹோட்டலில்
ம்.
சர்வரை அது கிளீனரை வேலை பார்த்து அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு மணி ரெஸ்ட் நேரம்.
ம். ம்.
அந்த ஹோட்டல்லையே ராஜா ராஜான்னு ஒரு ஃப்ரெண்டு எனக்கு ரெண்டு பேரும் போய் டான்ஸ் ராணி பூங்கால படுத்திருக்கான்.
ம். ம்.
படுத்திருக்கும் போது இந்த நாடகத்தை பற்றி என் தலைமாட்டில் உட்காந்து ரெண்டு மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
நாடகம்னு சொன்ன உடனே எனக்கு தூக்கம் அப்படியே களைச்சி எந்திரிச்சிட்டேன்.
ஆ.
எந்திரிச்சோன்னா அவரை பார்த்தா நல்லா கருப்பாக அழகாக பாகவதர் குடுமி வச்சு நல்ல லட்சணமாக இருந்தார்.
ம். சரி.
கிருஷ்ணப்பா கிருஷ்ணப்பான்னு அவர் அவர் துணைராஜ நடிகர்.
ஆ. ஆ.
பார்த்தோன்னா ஐயா வணக்கம் ஏன்ட்டேன்.
ஆ.
வணக்கம் சொன்னேன். ஆறுதானே என்னப்பா எந்த ஊரா அப்படின்னாரு.
ம்.
என்ன மானாமதுரை பக்கம் இல்லையா மாதிரி அவர் சோளமலை இருக்கார்ல ராஜா வர்ற அவருக்கு சொந்தக்காரன், என்னடா விஷயம் அப்படின்னு நாடகம் படிக்கணுங்கய்யா அப்படின்ட்டு.
ம். ஆ. ஆ. ம். ஆ.
நாடகம் படிக்கணுமா, சரி என்னை வந்து இந்த இடத்துல பாடுறா அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம். ஆ.
எங்கேயா வர்றது அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
நம்ம திண்டுக்கல் ரோட்டில் சுண்ணாம்பு கரத்தூர் இருக்குல்ல, அங்கனக்குள்ள திண்டுக்கல் ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் தெரியும்.
ஆமாம். ம்.
அந்த வேப்ப மரம் பக்கத்தில் சந்திரமாரியம்மன் கோயில் ஒரு கோயில் இருக்கு.
ம்.
அது எழுத்தாள தானே சங்கம் வாடான்ட்டாரு.
ம்.
சரின்னு சொல்லிட்டு அப்புறம் விடுவேனா போயிட்டேன்.
ம். ம்.
என்னுடைய குறிக்கோள் நாடகம் படிக்கணுன்றது தானே.
ம். அன்னைக்கு தான் நம்ம நிறைவேற போகுதுன்ட்டு சந்தோஷத்துல வர்றீங்க.
ஒரு ஒரு மகிழ்ச்சியில போயிட்டேன்.
ம்.
போனோம்னா அப்புறம் அவர் இன்னொரு பழங்கானத்துல அவருக்கு ஒரு வீடு, அதுக்கு ஒரு வீடு, அவர் தனியாக தான் இருக்கார்.
ம். ம்.
ஒரு ஒத்தமொத்த வீடு, ஒரு சின்ன அருகில் கேட்க இது செவரட் லைட் வச்சு இருக்காரு.
ம். ம்.
கூட்டி போனார். ஒரு நாற்பது நோட்டை வாங்கிடானார். வாங்கிட்டு போனான்.
ம்.
வாங்கிட்டு போய் பாட்டை பாடு எழுதி கொடுத்துருக்காரு.
ம்.
எழுதி கொடுத்தா டைலாக்லாம் ஒரே நைட்டில் ப பத்தரை மணி பதினொரு மணிக்கு வேலை முடிஞ்ச உடனே லைட்டு போட்டு படிக்கிறது.
ம்.
இப்போ ஹோட்டலுக்கு மேலே கேள்வி பண்ணுவாங்க, என்னடா பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி படிக்கிறேன்.
ம்.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பாடம் பண்ணி அப்புறம் மறுபடி போய் பார்த்தா ரிகல்சர் பார்க்குறாரு, பாட்டு சொல்லி கொடுத்து வர்றாரு, எனக்கு பாட்டு வரல.
ம். ம். ஓ.
அந்த நோட்டை வாங்கி வச்சுட்டு நீ போய் ஹோட்டலில் தான் வேலை வைப்பானே அனுப்பிவிட்டார்.
ஐயய்யோ!
ஆமாம், மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்தேன்.
ஆ. ம்.
வந்து சங்கத்தை பார்த்துக்கிட்டேன்னா இந்த எனக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் அங்கங்கே போய் படுக்கிறது இல்லை, சங்கத்து பக்கமே வந்து தர்றது.
ம். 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 வந்துடுறது.
அப்படி வரும்போது நம்ம சாலை கிராமத்துலேருந்து ஒரு பையன் வந்து படித்தார்,
ம்.
நாரதர் படித்தார், பூமிநாதன் பூமிநாதன்.
சரி.
ஆளு நல்லா கலராக நல்லா பொருத்தமாக இருக்கும் நாரதருக்கு. நம்ம தம்பி ஆறுமுகம் இருந்தே அல்ல, ஆறுமுகத்தை பார்க்கலாம் கலரு.
ஆமா. ஓ.
அப்போ அவர் கேட்டார், ஏடா தம்பிங்கிட்டே வந்து ஏன் நீ யாரா அப்படின்னா.
ம்.
அண்ணா அண்ணே இந்த மாதிரி மானாமதுரை பக்கம்னே இந்த மாதிரி நாடகம் படிக்கணும்னு வந்தேன், த அதுக்கு தகுந்த வழிமுறைகள் தெரியலை அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்படியா, என்னடா விஷயம்னு கேட்டாப்புல.
ம்.
எங்கள் அப்பா இருக்காரு, வசதி வாய்ப்பு ஒன்றும் இல்லை, ரொம்ப ஊரில் பஞ்சமாகி போச்சு, உங்கள் ஊரில் காவல் வந்து வருஷத்துக்கு இருபது மூட்டை நெல் வரும், நல்லா விளைஞ்சா மானம் பார்த்த பூமி நாலஞ்சு வருஷமாக பஞ்சமாக போச்சுப்பா, அதனால் நான் இப்படி நாடகம் படிக்கணும்னு சொல்லி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம். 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 சரி.
அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சரி உனக்கு சரியான ஆள், எந்த விதமான வசதி வாய்ப்பு இல்லாமல் எதையும் எதிர்பார்க்காம பிரதி உபகாரத்தை எதிர்பார்க்காம சொல்லி கொடுக்குற ஒரு ஒரே ஒரு வாத்தியார் இருக்கார், ஒரு புண்ணியவர் இருக்காரு, அவர்கிட்ட போனால் தான்ப்பா உனக்கு சரியாக வரும்னு சொல்றாரு.
ம். ம். சரி.
அண்ணே தயவு செஞ்சு அவரை அறிமுகப்படுத்தி வைங்கண்ணே அப்படின்னு கேட்குறேன்.
ம். ம்.
அப்போ தான் சொன்னாப்புல, அப்பா அப்பா என்ன பண்றாரு, என்னை வளர்த்து என்னை என் தெய்வம் என்னை உருவாக்கின கடவுள் பி ஆர் பாண்டியன், புலிக்குறிச்சி பாண்டியன்.
ம். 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 ம்.
அப்பா என்ன பண்றாரு, அதுக்கு சங்கத்தில் படுத்து வந்துட்டு தினத்தந்தி ஆஃபீஸிட்டு பத்து பைசா குளிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு இங்கே படுத்து இருந்துட்டு அங்கே தான் போய் குளிப்பாங்க.
ம். பத்து பைசா? ஓ. ம். ம்.
அப்போ சக்குடியில இருந்து ஒருத்தர் அப்பாட்ட வந்து நாரதர் பிடிச்சாரு, மச்சான் சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் சொல்லி.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் ஒரு பெல்ட்டை போட்டு பனியனோட வர்றாங்க, ரெண்டு பேரும் வர்றாங்க.
ம்.
இந்த பையன் வந்து முதல்ல அப்பாட்ட படிச்சிருக்காப்புல, அவர் பூமிநாதன்.
ம். சரி.
படிச்சுட்டு ஐயா எழுவனி எஸ் தங்கவேல் ஐயாட்ட வந்து படிக்கிறாப்புல.
ம்.
அதனால என்னை கோபம் பார்ப்பாரு என் மேல, நான் அவர்கிட்ட இல்லை அந்த வர்றாருல அவர் தாண்டா அடையாளம் வந்து காட்டிட்டு அந்த பையன் எங்கிட்ட வந்துட்டாப்புல.
ம். ம். சரி.
வந்த உடனே ரொம்ப லாங்கா இருக்கோ
இல்ல சொல்லுங்கய்யா.
அப்படி இருந்த உடனே அவரை பார்த்த உடனே வணக்கம் கும்பிட்டேன்.
ம்.
யாருப்பா நீ, என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ம். ம்.
இந்த மாதிரி நான் மானாமதுரை பக்கம் நத்தபுரைக்கு அவர் சோளமலை ராஜவர் சோளமலைக்கு சொந்தக்கார பையன்.
ம். ம்.
அப்புறம் என்ன விஷயம்ப்பா, நாடகம் படிக்கணுங்க.
ம்.
இவர் இந்த பையன் வந்து ஒரு மறந்துட்டேன், இந்த பையனும் வந்துட்டு ஐயாட்ட போயிட்டாப்புல.
ம்.
அவர் அவர் மாமா வரிச்சுருட்டியன் பழனியப்பனும் முதல்ல அப்பாட்ட தான் படிச்சிருக்காப்புல.
ம்.
அதுக்கப்புறம் வாத்தியார்ட்ட போய் படிச்சிட்டாப்புல, அது தங்கவேலு ஐயாட்ட.
ம்.
இந்த கொஞ்சம் வெறுப்புல பசங்க வர்றாங்க, நம்மகிட்ட தெரிஞ்சுக்கிறாங்க, வேற வாத்தியார போராடுற மாதிரி ஒரு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீ போயிட்டு உங்க அப்பா அம்மா கூட்டு வாப்பா பேசிக்கிறோம் அப்படின்ட்டு இருபத்தஞ்சு காசு எடுத்து பெல்ட்ல இருந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம். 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 ஆ.
என்னப்பா நான் நானு என்னடா நாடகம் படிக்கணும்னு வந்தேன், பெரியவர் இருபத்தஞ்சு காசு கொடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டேங்கய்யா.
ம். ம். ம்.
போயிட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் சென்று அதே மாதிரி ஓய்வு விட்ட சங்கத்துக்கு வந்துகிட்டு இருக்கேன்.
ம். சரி.
திண்டுக்கல் ரோட்டில் வந்துகிட்டு இருக்கேன். அந்த பாதாள காளியம்மன் கோயில் ஒரு ஆத்தா கோயில் இருக்கு திண்டுக்கல் ரோட்டில்.
ஆ. ஆ.
அந்த கஸ்தூரி கார்பரேஷன் மக்கள் குறிச்சி கார் வச்சிருக்காருல, அதுக்கு பக்கத்தில் இருக்கு.
ம். ம்.
இங்கேருந்து நம்ம நன்மதுரார் கோயிலிருந்து போனோம்னு சொன்னால் லெப்டில் அந்த கார்னர்ல இருக்கு.
ம். ம்.
அங்கே உட்காந்துருக்காரு பெருசு பெரியவர் உட்காந்துருக்காரு.
ஓ.
அவரும் சக்கிமங்கலத்தில் ஒருத்தர் ஜோசியர்.
ம்.
நம்ம அப்பா வந்து ஆன்மீகவாதி, தெய்வ நம்பிக்கை நிறைய உண்டு, ஜோசியத்தையும் முழுமையாக நம்புவார்.
ம். ம்.
அப்பா அவர் சக்கிமங்கலத்துக்காரு, அவர் தானாவதி அதிக கட்டப்பு நாடகங்கள் நடிப்பார்.
ம்.
அவர் ஜோசியர், வள்ளுவர்.
ம். சரி.
ரெண்டு பேரும் அந்த கோயிலில் உட்காந்துருக்காங்க.
ம்.
பாதாள காளியம்மன் கோயிலில் வாசல்ல உட்காந்துருக்காங்க, உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
நான் இங்கிட்ட இருந்து வந்தவன், மீனாட்சி அம்மன் கிளப்புக்கு இருந்து வந்தவன், ஒரு சைக்கிள் இருந்துச்சு, அந்த சைக்கிளை பிடிச்சிக்கிட்டு நின்னேன்.
ம். ம்.
நின்ன உடனே அவர் வந்து நம்ம பெருசு கேட்குறாரு, சாமி இவர் அவ அப்பா வந்து அவரை ஜோசியரை சாமின்னுவாரு, ஜோசியர் வந்து அப்பாவை சாமின்னு தான் சொல்லுவார்.
ம். ம். ம்.
அப்பா அப்பா இருக்கிறாரு, ஜோ சாமி இந்த பையன் நாடகம் படிக்க வரம்ன்றானே, சொல்லி கொடுத்தா பேர் வாங்கி கொடுப்பானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ம். ம். ம்.
இவர் என்னை ஏற்று பார்த்த உடனே கூட்டி போங்க சாமி, உங்களுக்கு பேர் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு அவர் ஜோசியர் சொல்லிட்டார்.
ம். ஏ? ஆ. ஆஹ.
சொன்ன உடனே எனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஆ.
சரி, வாழ் வழி வழி கிடைச்சிருச்சு, வாழ்வு வரப்போகுது அப்படின்ற மகிழ்ச்சியில இருந்தேன்.
ஆ. ஆ.
உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ.
என் பேர் பாண்டிங்க அப்படின்னு.
ஆ.
கக்க கக்கன்னு சிரிச்சாங்க ரெண்டு பேரும்.
ஆ.
என்ன கிழவங்க ரெண்டு பேரும் பேரை கேட்டு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்களே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஜோசியர் பேரும் பாண்டி, எங்க அப்பா பேரும் பாண்டி, என் பேரும் பாண்டின்னு ஒண்ணு மூணு பேரும் பாண்டியா சேர்ந்துருக்கோம்டா அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்காங்க.
ஆ. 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 அது சரி. ஆ. ஆ.
அப்புறம் அவர் சாமி என்ன பண்ணார், ஜோசியர் எனக்கு டவுனுக்குள்ள வேலை இருக்கு சாமி, நீங்க பையனை கூட்டிட்டு போங்கன்னு சொன்ன உடனே அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் டிஎம் கோர்ட்டில் பஸ் ஏறி.
ஆ. ஆ, ஐயா அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க. அப்பா பேரு பாண்டின்னீங்கள, அங்க இருக்கிறது அது அது யார் அது?
ஆமா, Pulikurichi P R Pandian.
ஓ, Right right. ஆ, சரி சரி. ஆ
நம்ம பெற்றோர் வந்து ராமசாமி அம்பலம், அவர் நம்ம அங்கே விட்ட வந்து இவர் என்னை வளர்ப்பு, என்னை செதுக்கி உருவாக்கின தெய்வம் கடவுள்.
ஆ ரைட் ரைட். அதில் குழப்பிட்டேன். ஆ ஆ சரி. அதனால அப்பான்னே சொல்றீங்க. ஆ
ஆமா, அப்பான்னு தான் சொல்ல சொன்னாரு, அவன் ஆத்தான் தான் சொன்னேன்.
ஆ
உறவு முறைகளுக்கு பூராமே என் மகன் தான் சொன்னாரு.
சரி.
ஏன்னா அதை பாப்பா ஒண்ணுதான், முருகேஸ்வரி சொல்லி பொம்பளை பிள்ளை ஒண்ணுதான்.
ம்.
அவருக்கு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் பிறந்தது.
ம்.
பெரிய முருகை பற்றி அப்பா வந்து பழனி தேவஸ்தானத்துல மிருதங்கம் வச்சிருந்தவர், திருப்புகழ் குரூப்ல இருந்தவர்.
ஓ. ம்.
அப்பா பையன் சொல்லி தான் அறிமுகப்படுத்தினாரு.
ம்.
அறிமுகப்படுத்தியாச்சு சாமி. வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டில் போகும்போது பஸ்ஸில் போகும்போதே ஆத்தா ரொம்ப கோபமா இருப்பாடான்றாரு.
ம். ம். ம்.
ரொம்ப வேர்க்குது, கொஞ்சம் தொடச்சுக்கிறீங்களா?
ஆமா.
ஆ, கொஞ்ச நேரம் ஃபேன் போட்டுக்கிறோம். ஆ, சொல்லுங்க.
சரி, வீட்டுக்கு போயிட்டான்.
ம், கோயில் வாசல்ல இருந்தீங்க.
ஆமா, இருந்து அவர் பா- கூட்டு போன்னு சொன்ன உடனே டிஎம் கோர்ட்ல இருந்தா பஸ்ஸு.
ஆ.
டிஎம் கோர்ட்ல பஸ்ஸு. நான் நாற்பத்தஞ்சு வருஷம் நம்ம ஊருக்கு டிக்கெட்டு.
ம்.
அப்படியே ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போகும்போதே சொல்லி போற சொல்லி கூட்டி போறாரு அப்பா.
ம்.
ஆத்தா கோவமா இருக்கா, அது கடையிலே பழனியப்பன் கதை, மாமா கதை, போய்வினாத கதையெல்லாம் சொல்லிட்டாரு பஸ்ஸில் போயிலே.
ம். ம்.
அவன் போன உடனே நீ என்ன செய்யறேன்னா கும்பிட்றாத்தான் மட்டும் சொல்லிடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு.
ம். ம்.
அதே மாதிரி ஆண்டாரோட்டத்தில் வீட்டில இருந்து பார்த்தா கிழக்க இருந்து மேற்க, மேற்க இருந்து கிழக்க பஸ் போகிறது தெரியும், கிழக்க இருந்து மேற்க பஸ் போகிறதும் தெரியும்.
ம்.
அந்த மாதிரி இளமனூர் வண்டி மேற்க இருந்து கிழக்க போனோம்னா ஆத்தா வந்துருச்சு. கால்நடை மருத்துவமனை நம்ம ஆண்டார் வட்டாரத்தில் இங்கிட்டு போனா உருணி இருக்கு, த- குடி தண்ணி ஊரணி, இங்கிட்டு கா கால்நடை மருத்துவம் இருக்கு, ரெண்டு க- பாதை.
ம். ம்.
அங்கே வந்துருச்சு தங்கச்சியை கூட்டிக்கிட்டு.
ம்.
ஆத்தா கும்பிட்றதானே.
ம்.
கோவமா இவன் யாரு இவனை கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்ச்சு.
ம்.
நம்ம வயத்தா சொந்தக்கார பேத்தா.
ம்.
ஆமா ஆமா சொந்தக்கார பே சொல்லி வேண்டி வேண்டி சொல்லி சொல்லி கொடு, கடைசியில ஒன்னையவே ஏமாத்திட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி கோவமா பேச்சு.
ம்.
இல்லை தாமி இப்போ எப்படி இல்லை தான் நம்ம சோளமலை சொந்தக்காரன் தான், நல்ல பையத்தான்னு சொல்லி கூட்டி போய் அப்புறம் இருந்தேன் சாமி.
ம். ம்.
அஹ் ஒரு வாரம் பத்து நாள் இருந்தா அப்புறம் அப்புறம் ஆவணியில தான் நான் போனேன்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பாடத்தை ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
பாட ஆரம்பிச்சா பாட்டு வரமாட்டேங்குது.
ம்.
அங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்கிட்ட வந்து தாளத்தோட சுதியோட சொல்லு சுத்தமா பாடுனாத்தான் ஒரு வரியா இருந்தாலும் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த வரி ஆரம்பிப்பார்.
சூப்பர்.
அப்படி ஒரு கலைஞர். ஹார்மோனியம் வாசிப்பாரு, மிருதங்கம் வாசிப்பாரு, சங்கீதம் கர்நாடக சங்கீதம் முறையாக கத்துக்கிட்டவர், புராண நாடகங்கள்ல எல்லா வேஷமும் எல்லா நாடகத்தையும் நடிக்கக்கூடியவர்.
ம். ம். ம்.
அவரு அவருக்கு இணையா நம்ம நடிகர் சங்கத்துல யாரும் வருத்தப்பட்டுக்கிற வேணாம், அவருக்கு இணையான கலைஞர் இல்ல.
ம். ம்.
ஒருத்தர் மிருதங்கம் வச்சா பெட்டி வச்சுக்க மாட்டாங்க, பெட்டி வச்சா மிருதங்கம் வச்சுக்க மாட்டாங்க. நடிச்சாங்கன்னா பக்கவாத்தியம் தெரியாது, பக்கவாத்தியக்காரர்களுக்கு நடிக்க தெரியாது.
ம். ம்.
ஆனா நம்ம வ- வ- புலிக்குறிச்சி புலிக்குட்டின்னு தான் அவர் சொல்லுவாங்க.
ம்.
ஆஹ் எங்க தாத்தா வந்து அவருடைய தாய் மாமி வந்து பி ஏ கிருஷ்ணப்பா தேவர் சொல்லி அவரு பர்மா யாழ்ப்பாணத்தை இலங்கையெல்லாம் போயிட்டு வந்தவர்.
ம். ம்.
அவரு சாமியனுடைய அஹ், நேரடி சிஷ்யம் மாதிரி அவர்.
ம்.
சுவாமிகள் சங்கரதாஸ் சுவாமிகளுடைய நாடகங்கள் அனைத்தும் அவருக்கு மனப்பாடம்.
ம்.
புஸ்தகம் பார்க்காம எழுதக்கூடிய ஆற்றல் படைச்சவர் அவரு தாத்தா, எங்க அப்பாவுடைய தாய் மாமன்.
ஆ. ம். ம்.
ஆஹ் அப்படி இருக்கும்போது இப்போ சொல்லி கொடுக்குற சாமி சொல்லி கொடுத்தா இந்த கையில இங்கே இது ஏத்திக்கிறணும், இதுல அந்த தொடையில தான் தாளம் போடணும், மேல சட்டை போடக்கூடாது, பெட்டி எடுத்து வச்சு ஊட வச்சுக்கிட்டு அங்கிட்டு உட்காந்தாருன்னா ஆஹ் பாட பாட ஆரம்பிச்சாருன்னா உயிர் போயிட்டு தான் உயிர் வரும்.
ம். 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 ஆ.
எம்புட்டு அடி அடிப்பாருன்னு சொல்ல முடியாது.
ஆஹ.
அவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை உருவாக்கினார் சாமி.
ஆ.
ஆமா, உருவாக்கினார்னா கல்லுல நார் உரிச்சது மாதிரி தான்.
அது சரி.
ஆமா, ஆர்வம் இருக்கே தவிர அந்த கலை ஞானம் அப்ப எனக்கு இல்லை.
ஆ. இல்ல. ஆ.
வயசு பதினெட்டு பத்தொன்பது வயசு, வேற வயசு அது.
ஆ. ஆ.
அதுல வந்து அவர் வந்து கல்லை உருக்கி சிற்பமாக்கினார்.
ஆ.
கல்லுல செதுக்காம உருக்கி அதை மறு உருவம் கொண்டு வந்தார் என்னை.
ஆ. <laughs> ஆ.
ஆமா, கொண்டு வந்து வள்ளி திருமணம், பவளக்கொடி, சத்யவான் சாவித்திரி, இதுல பூரா துணைராஜ நடிகராகவே என்னை உருவாக்கினார்.
ம். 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 ம்.
பாமா விஜயம், அந்த அந்த சத்தியகீர்த்தி, ஹரிச்சந்திரா சத்தியகீர்த்தி, இப்படி ஒரு மூணு நாடகம் அவர் தெளிவாக சொல்லி கொடுத்து, ஏன்னா எங்க சங்கத்துல வந்து மெம்பரா பதியும் பொழுது செலெக்ஷன் கமிட்டி வச்சிருந்தாங்க.
ம். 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 ம்.
அந்த அப்ப வந்து பெரிய பெரிய மேதைகள், நாடக மேதைகள், பாகவதர் பரமக்குடி நாகராஜ பாகவதர், அப் மிருதகத்துல வந்து அப்புக்குட்டி பாகவதர், குப்பண்ணா, ரத்னபுத்தன் ஒருத்தர் ஹார்மோனியக்காரர் இருந்தார் அவரு, எங்க பெரியப்பா என் எஸ் வரதராஜன்,
ம். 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 ஆ. ஆ. ம்.
ஐயா தங்கவேலு வாத்தியார் ஐயா, எம் கே மணின்னு ஒருத்தர் செகண்ட் பார்ட் சேர் வந்தார் அவரு.
ம். ம்.
இப்படி பெரிய பெரிய ஆளுங்க வந்து செலெக்ஷன் கமிட்டியில் இருப்பாங்க.
ஆ.
அப்படி இருக்கும்போது பாடணும்.
ம்.
இந்த அப்பா இந்த பவளக்குடியில வந்து தர்பார்ல வந்து ஒரு விருத்தம் இருக்குல்ல, அந்த விருத்தத்தை பாடு அப்படின்னு கேட்டுருவாங்க.
ம். சரி.
உடனே பாடணும்.
ம்.
சத்யான் சாவத்தில் எமன்ட்ட ஒரு விருத்தம் இருக்கப்பா, அந்த விருத்தத்தை பாடுப்பா அப்படின்றவாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி வள்ளி திருமணத்துல முருகன் நாரதரும் சந்திக்கும் போது ஒரு விருத்தம் இருக்கே அதை பாடு அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். சரி.
அப்ப கேட்டா அதை உடனே சுதியோட சரியா பாடினாதான் சரின்னு சொல்லுவாங்க.
ம்.
இல்லைன்னா நீ போய் இன்னும் நல்லா கத்துக்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க.
ஆஹா. ஆஹா.
அப்படி இருந்தாங்க அப்ப.
இப்ப வந்து அந்த மாதிரி ஒருத்தவங்களை சங்கத்துக்குள்ள சேர்க்கும் பொழுது அந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கா இப்போ? பாட வச்சு?
இல் இப்ப இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க இங்க இருந்து அங்க போய் சங்கம் கட்டினோம்ல, அதுல கொஞ்சம் கடன் ஆகி போச்சு.
ஆ. ஆ. ம். ம்.